பெண்களை முதலாளிகளாக்கும் வகையில் ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டத்தின் கீழ் ரூபாய் 16,712 கோடி கடன் வழங்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு பெருமிதம். பிரதமர் narendra modi அரசு தொடங்கி வைத்த திட்டங்களில் தொழில் செய்ய விரும்பும் பெண்களை எழுச்சியுற வைக்கும் முக்கிய திட்டம் ஸ்டாண்ட் அப் இந்தியா ஆகும். இந்த திட்டம் தாழ்த்தப்பட்ட மக்கள் மற்றும் மலைஜாதி பெண்களை சிறப்பு சலுகைகளுடன் ஊக்குவிக்கிறது. மேலும் ஒரு வங்கி குறைந்தபட்சம் ஒரு பெண்ணுக்கு இந்த திட்டம் மூலம் நிதி வழங்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்திட்டம் மூலம் பெண்கள் ரூபாய் 10 லட்சம் முதல் 1 கோடி வரை மிக குறைந்த வட்டியில் கடன் பெறலாம் என்பது சிறப்பு அம்சமாகும். இந்த ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் 2016 ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதியன்று தொடங்கப்பட்டது. மகளிருக்கு முக்கியத்துவம் அளித்து கிரீன்ஃபீல்ட் நிறுவனங்களை உருவாக்கும் இந்த திட்டத்தின் கீழ் மொத்த பயனாளிகளில் 81% அதிகமான பெண்கள் உள்ளனர். கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளில் அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்ட தொகை ரூபாய் 16,072 லட்சம் ஆகும் என நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த 6 ஆண்டுகளில் பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்கான சிறப்பு ஏற்பாடுகளை கொண்ட பல்வேறு திட்டங்களை அமைச்சகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. மேற்கண்ட திட்டங்கள் பெண்கள் தங்களை தொழில் முனைவோர் ஆக்கிக் கொண்டு வாழ்க்கை கனவுகளை நனவாக்கிக் கொண்டு வளப்படுத்திக் கொள்வதற்கு இது உதவுகிறது. சென்ற மார்ச் மாதம் 8ஆம் தேதி நடைபெற்ற சர்வதேச மகளிர் தினத்திற்கு முன்னதாக இந்த திட்டங்கள் பெண்களுக்கு உதவியுள்ளதாக அமைச்சகம் பெருமிதத்துடன் இந்த தகவல்களை தெரிவித்துள்ளது.